சின்னத்திரையை பொறுத்தவரை சீரியலுக்கு மட்டுமே மக்களிடம் அதிக வரவேற்பு உண்டு. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் எந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அதனால் இந்த வார டிஆர்பியில் முதல் ஆறு இடத்தை எந்த சீரியல் பிடித்திருக்கிறது என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அந்த வகையில் ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் சுந்தரி சீரியல் உள்ளது. அடுத்ததாக விஜய் டிவியில் எத்தனையோ சீரியல்கள் வந்தாலும் இந்த ஒரு சீரியல் தான் டாப் ஃபைவ் இடத்தில் வந்திருக்கிறது. அதுவும் கடந்த சில வாரங்களாக மூன்று மற்றும் நான்காவது இடத்தில் இருந்து sirgadikkaaasai சீரியல் தற்பொழுது ஏழு புள்ளி இருபத்தி நான்கு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்திற்கு பின்னோக்கி உள்ளது. இதனை அடுத்து எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது வானத்தை போல சீரியல். அடுத்ததாக எட்டு புள்ளி ஆறு புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் எதிர்நீச்சல் சீரியல் உள்ளது. இதனை அடுத்து கடந்த பல மாதங்களாக இரண்டாவது இடத்தில் இருப்பது கயல் சீரியல். அந்த வகையில் எட்டு புள்ளி நாற்பத்தி நான்கு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. மேலும் ஒன்பது புள்ளி இருபத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தில் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு வருகிறது singapenne சீரியல். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.